ஏய் போட்டோம். ஏ வாணே
முதலாவதாக கலக்கமங்கலம் விஜய்.
போட்டு ஓட்டுறா. ஏ ஓட்டுறா ஓட்டுறா.
மாடு கூட வருது. வீடியோ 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 கவனம். அனல் பறக்குது, அனல் பறக்குது, அனல் பறக்குது. அப்படியே போய்கிட்டே இருங்க.
என்னடா இந்த போடு போடுது?
மூன்றாவதாக கூவனூர் மலைமுத்து மாரி காராவயல் லட்சுமி. போகட்டும் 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 போகட்டும், போய்கிட்டே மாடு கூட வருது.
ஏ ஓட்டு.
கார் உடைக்காத உடைக்காத கார். முதலாவதாக கலக்கமங்கலம் விஜய், மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். இரண்டாவதாக கூவனூர் மலைமுத்து மாரி காராவயல் லட்சுமி. மூன்றாவதாக மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன். தற்பொழுது மூன்றாவதாக நிலையூர் ஆர் கே விஜய், கட்டுமாவடி அக்கினி காளி. ஆர் எஸ் போடாம ஓட்டு ஐயாயிரத்தி ஒன்பது. முதலாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம், கலக்கமங்கலம் விஜய். இரண்டாவதாக காராவயல் லட்சுமி, கூகனூர் மலைமுத்து மாரி. மூன்றாவதாக கட்டுமாவடி அக்கினி காளி, நிலையூர் ஆர் கே விஜய்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போதும்.
நான்காவதாக தற்பொழுது மாவூர் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். இருங்க இருங்க.
முதல் மாதிரியே நிப்பாட்டிட்டு போயிரு.
முதலாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம், கலக்கமங்கலம் விஜய் அவர்களுடைய மாடு.
ஆ முதல்ல மாதிரியே நிப்பாட்டிக்க. இல்லாட்டி போயிடுமா? எல்லாம் தான் இங்கே நிப்பாட்டலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் பாலா.
இல்லை போயிடுமா இதுலையா? ஆ எல்லாரும் தான் இதுலேயே நிப்பாட்டிடுறாங்க.
போகட்டும்.
இல்லை இல்லை எல்லாரும் தான் இங்கே நிப்பாட்டலாம்.
இரண்டாவதாக நிலையூர் ஆர் கே விஜய், கட்டுமாவடி அக்கினி காளி.
இல்லை இங்கே
மூன்றாவதாக கூகனூர் மலைமுத்து மாரி, காராவயல் லட்சுமி. நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன், மணித்தேவர் நினை நெய்வாசல்.
ஏண்ணே ஓரம் கட்டிட்டா?
மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம், கலக்கமங்கலம்.
அதான் நிற்க போகிறாப்ப இன்னும் போகல.
நைட்டு பத்து மணிக்கு நாடகம், வள்ளி திருமண நாடகம் கட்டாவயல் எல்லாரும் வந்துருங்க. நாளைக்கு காலையில பெரிய மாடு கரிச்சா மாடு பந்தயம்.
இரண்டாவதாக கட்டுமாவடி கார் போட்டோம் அக்கினி காளி நிலையூர் ஆர் கே விஜய்.
விடு, இதை இதை விடு, இதை விடு, இதை விடு, இதை விடு, இதை விடு.
மூன்றாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன்.
ஆ ஏற்றிக்க.
முதலாவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நிலையூர் ஆர் கே விஜய் கட்டுமாவடி அக்கினி காளி. மூன்றாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். நான்காவதாக கோகனூர் மலைமுத்துமாரி காராவயல் லட்சுமி.
இதை விடு, ரெண்டையும் விடு. நீ இப்போ இதில் வா, திருப்பி வரல எடுக்கிறேன்.
முதலாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். மூன்றாவதாக கட்டுமாவடி அக்கினி காளி. நான்காவதாக நாட்டாணி சூர்யா
மாடு தூரத்தில் போதா கிட்ட போதா? கிட்ட தானே போகுது. பிடிச்சிரும்ல? நீ போய் பிடிச்சிரும்ல?
மூன்றாவதாக கட்டுமாவடி அக்கினி காளி. நான்காவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் பாஞ்சாலங்குறிச்சி பிரபு. நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து ஐந்தாவதாக நாட்டாணி.
முதலாவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவடகுறிச்சி மகா மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக கட்டுமாவடி அக்னி காளி நிலையூர் ஆர் கே விஜய் அவர்களுடைய மாடு.
இது வந்துருச்சா கிட்ட பற்றிட்டா?
மூன்றாவதாக கருவிடைச்சேரி செல்வராஜ் அவர்களுடைய மாடு. முதமாடு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். மாடு குறைச்சே போகட்டும். முதலாவதாக கலக்கமங்கலம் விஜய் மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன்.
வந்துருச்சா கிட்ட? போயிருமில்ல
மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன்.
போயிடாமா?
மூன்றாவதாக கருவிடைச்சேரி செல்வராஜ். நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. ஐந்தாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் பாஞ்சாலங்குறிச்சி பிரபு. ஆறாவதாக நிலையூர் ஆர் கே விஜய் கட்டுமாவடி அக்னி காளி.
முதல்ல மாதிரியே சுற்றிரு. முதல்ல மாதிரியே
போட்டு லேசா. மதமாடு மாவிலங்காவையில் கலக்கமங்கலம். இரண்டாவதாக மாவூர் மாவடுகுறிச்சி. மூன்றாவதாக கருவிடைச்சேரி. நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம் சிங்கவனம். ஐந்தாவதாக நாட்டாணி பாஞ்சாலங்குறிச்சி. ஆறாவதாக கட்டுமாவடி நிலையூர். முதல்ல திருப்பண இடத்திலே திருப்பிக்கங்க. எங்க பாப்போம்? மாவடுகுறிச்சி மகா மாரியம்மனா கலக்கமங்கலம் விஜயா? விரத்து விரத்து ஓட்டிக்கிறங்க நல்லா. மீண்டும் முதலாவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். அப்படியே திருப்பிடுவோம். கிஷோத்து வரிசை கட்டு. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. மாடு வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி அண்ணே தள்ளிக்கங்க, அங்க திருப்ப போறேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
எல்லாம் வரிசை கட்டுங்க, மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடி.
அட்வான்ஸாக போய் திருப்பிக்கிறியா? திருப்பிடு.
யார் ஓட்டுறது? ம் போ போயிரு போய். அந்த ஜல்லியை தாண்டி போயிரு தம்பி, ஜல்லியை தாண்டி போயிரு. முதல்ல நான் வந்து மாட்டினேன். ஆ போய் அப்படியே அப்படியே நிப்பாட்டு. நல்லா ஓரத்தில் பார்த்துக்க, மாடு வருது. இங்கிட்டு வாழே, மாடு வருது. ம் போ போ ஓட்டு. ஏற்ற மாதிரி மாடு வருதான்னு பார்த்துக்க. ஓட்டிக்க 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 ஓட்டி. முன்னாடி பார்த்துக்கடா.
பைக்கெல்லாம் எடுமையாக இருக்கிறதா?
விடு விடு, இதை போட்டு விடு, இதை விடு, இது போட்டும்.
முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன் காரு உருட்டுங்க.
அங்கிட்டு பார்த்துக்க, மாடு வருது.
இரண்டாவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய்.
போ போ போ.
மூன்றாவதாக மாவிட குறிச்சி மகா மாரியம்மன்
பெரிய ஆளையா அது?
மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கனார். ஒரு நாற்கம்பம்
விடு விடு, இதை விடு இதை விடு. ஆ போ. இது எல்லாம் ஃபைட்டு. இதுலே போ இதுலே போ. ஆ ம் இதுலே போ இதுலே போ இதுலே போ. சைடு திருப்பி
போட்டு முதலாவதாக பதினெட்டாவது கருப்பர் துணை வெள்ளாட்டு மங்கலம் ஆரோக்கியா துளசி சிங்கவனம் ஐயா கார்தேச போட்டோம். இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார்
ஓட்டு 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 ஓட்டு
மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கரார்.
ஓட்டு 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 ஓட்டு.
வேண சென்டர்ல வைங்க மாஸ்டர். நீங்க ஏன் லெப்ட்லயே ஓட்டுறீங்க? சென்டர்ல ஓட்டுங்க. வேண ஈஸ்வரனே முருகேசன். முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து லேச போட்டு. இரண்டாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். வண்டி லேச போட்டும். மூன்றாவதாக கட்டுமாவடி இளையூர் ஆர் கே விஜய் கட்டுமாவடி அக்னி காளி.
மாடு மாடு
முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு இணைந்து முதலாவதாக.
ரெண்டையும் விடு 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 விடு.
இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கிறார். மூன்றாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து போட்டு லேசா இரண்டாவதாக சொக்கநாதபுரமா அரியமரக்காடா? முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி அவர்களுடைய மாடு. போடு போடு கார் போடு கார் போடு கார் போடு. அரியமரக்காடா வெள்ளாட்டு மங்கலமா?
தற்பொழுது முதலாவதாக அரியமரக்காடு
ஓடிடு. அதில் போய்
அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் we Ramesh.
மறுபடியும் ஒன்று ஓடி போச்சு, எதுன்னு தெரியல.
மீண்டும் முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம். போத்து கிடக்கு, காரு கிடக்கு. சுப்பையாவா முருகேசனா பச்சைக்கிளி குணாவா கருத்த கண்ணனா பாடுவான் கொள்ளை நாகராஜா பாலாஜியா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து.
கேப் கடிச்சு அடிச்சிரு.
இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் we Ramesh.
ஓடிடுறியா? போயிரு.
மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். போட்டு லேசா பஸ் டவேரா எல்லாத்தையும் ஒதுக்குங்க. தற்பொழுது முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம். முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இருபத்தி இரண்டு வண்டியில மூணு வண்டி தனியா. ஆமா, முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் நாசாரி நினைவாக மாணிக்கராஜ். ஒன்னு ரெண்டு மூணு வண்டி தனியா. முதலாவதாக அரியமரக்காடு, இரண்டாவதாக சிங்கவனம் வெள்ளாட்டு மங்கலம், மூன்றாவதாக சொக்கநாதபுரம்.
அட்வான்ஸாக போய்க்க.
மாலை நேர பந்தய விழா நிறைவு பெறுகிறது. நைட்டு நாடகம் இருக்கு. நாளைக்கு காலையில பந்தயம் இருக்கு, நைட்டு நாடகம் இருக்கு. எல்லாரும் வந்துருங்க. போட்டு காரு கார் போகட்டும்.
ஸ்லோ ஸ்லோ போ, ஸ்லோ.
முதமாடு அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. ஆகாச ஹோட்டல்ல புரோட்டா போட்டாங்க. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரோக்கியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
முதமாடு அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. ரோட்ல ஓட்டணும் போலீஸ்காரர்.
எங்க ஆளு?
போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் பச்சைக்கிளி குணா. தற்பொழுது முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன்.
ஓட்டு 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 ஓட்டு.
போட்டோம். இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கரார்.
அருமை மாப்பிள்ளை வினோத்குமார் எங்க இருந்தாலும் உடனே கோயிலுக்கு வாங்கப்பா. அன்னதான வசூல்ல இருந்த வினோத்குமார், மரியாதைக்குரிய மாப்பிள்ளை வினோத்குமார் எங்க இருந்தாலும் உடனே
முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு.
மத்தி தானே
சுப்பையா கருத்த கண்ணன் ஓட்டுற மாடு.
யாத்து மாடு அது?
இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு.
அது யாத்து?
முருகேசனு பச்சைக்கிளி குணா ஓட்டுற மாடு. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் பாடுவாங்கொள்ளை நாகராஜ் பாலாஜி ஓட்டுற மாடு.
இப்ப போடுறா பிரேக்க.
மூணு வண்டி தனியா, பத்தொன்பது வண்டி தனியா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். பாலம் கவனம் வழுக்கும். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். தம்பி ஏய் அட தள்ளுறா வெள்ள பேண்டு மெய் மறந்து நிற்கிறாயா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக. வெரசு ஓட்டிங்க எல்லாரும், வெரசு ஓட்டிங்க, வெரசு ஓட்டிங்க. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம், இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக சொக்கநாதபுரம். எல்லா கோட்டை கவனம், வீடியோ ஒரு ஆள் நின்னுக்கா. எல்லா கோட்டில வீடியோ நின்னுக்கா. ஒரு ஆளு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற எல்லா கோட்டில வீடியோ நின்னுக்கா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம், இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக சொக்கநாதபுரம்.
வீடியோ வீடியோ கரெக்டாக பார்த்து.
தள்ளுங்க தள்ளுங்க.
வண்டியை தூக்குவாப்பா.